என்னை இவ்வளோ நேசிக்கிற, இவ்வளோ லவ் பண்ற, எனக்கு என்ன குழந்தை பெற்று கொடுக்காம போயிட போற? ஏய், நமக்கு குழந்தை பிறக்காம வேற யாருக்கடி குழந்தை பிறக்கும் சொல்லு? கொஞ்சமா சிரியேன் ப்ளீஸ், கொஞ்சம் இங்க ஓரமா கொஞ்சம்.
நீயே ஒரு மாதிரி ஆயிட்ட.
ஸ்வேதா, நீ எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் காஃபி போட்டு கொடுத்த இல்ல, அதை குடிச்சிட்டு எனக்கும் இதே மாதிரி ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு தெரியுமா? அந்த காஃபியை குடிக்க முடியாம கஷ்டப்பட்டு அந்த ஃபீலிங் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீ காஃபி நல்லா இருந்துச்சான்னு கேட்டப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா இருக்குன்னு பொய் சொன்னேன் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு கொடுமையெல்லாம் எந்த புருஷனுக்கும் வரக்கூடாது ஸ்வேதா, ஸ்வேதா வரக்கூடாது ஸ்வேதா.
டேய் அட பாவி, அன்னைக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்ன, அப்போ நடிச்சியா? நல்லா பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? பொய் சொல்றியா?
ஸ்வேதா, ஏய் ஐயோமா, ஏய் வலிக்குதுடி, ஏய்
பொய் சொல்றியா? பொய் சொல்லி நடிச்சிருக்க, நடிச்சு நடிச்ச நடிச்சிருக்கல, நடிச்சிருக்க, நல்லா நடிச்சிருக்க.
நீ சிரிச்சிட்ட, நீ சிரிச்சிட்ட பாத்தியா? எப்பா உன்னை சிரிக்க வைக்கிறதுக்குள்ள போராட வேண்டியதா இருக்கு.
சி போடா.
ஆ பூஜா.
வாவ் மேடம், ஆசம், சூப்பரா இருக்கீங்க. பார்க்கவே அமர்க்கலமா இருக்கு. கல்யாண மண்டபத்துல மொத்த பேரோட கண்ணும் உங்க மேலதான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? நல்லா இருக்கா?
செம்ம ஸ்டைலா இருக்கீங்க. ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு மேடம்.
ஆமா, நீ ஏன் இவ்வளவு சிம்பிளா ரெடியா இருக்க?
நான் எப்பவுமே சிம்பிளா தான் மேடம் இருப்பேன்.
பூஜா, இந்த சிம்பிளிசிட்டிலாம் ஒர்க் அவுட் ஆகாது. இங்க பாரு, எப்பவுமே கிராண்டா இருக்கணும். நான் மட்டும் இல்ல, என் கூட இருக்கிறவங்களும் எப்பவுமே கிராண்டா இருக்கணும் தான் நினைப்பேன். என் கூட வரல, அப்போ உனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும்.
ஆ
பார்கவி, அதை போய் எடுத்துட்டு வா.
Ma'am. Okay ma'am. Ma'am இந்தாங்க மேம்.
இந்தா. ம், வா, நான் போட்டு விடுறேன். ம், திரும்ப.
மேடம்,
வாவ், மேட்சிங்கா இருக்கு. இப்ப நீயும் செமையா இருக்க பூஜா.
thank you madam.
நீ எனக்கு எவ்வளோ பெரிய ஐடியா சொல்லியிருக்க, எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்க. நீ சிம்பிளா இருக்கலாமா? நீ சொன்ன ஐடியா தானே இந்த கந்தசாமி பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதே. இன்னைக்கு மட்டும் நாம அந்த கந்தசாமி பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டோம்னா பொன்னி மில்ஸ்ல வேலை செய்யற எல்லா தொழிலாளர்களோட மனசுலயும் நான் இடம் பிடிச்சிருவேன். நீ சொன்ன மாதிரி பர்டிகுலரா அவங்களோட வைஃபோட மனசுலயும் இடம் பிடிச்சிருவேன். பொன்னி அந்த பொம்பளைங்களை கையில வச்சுக்கிட்டு தானே இப்படி ஆடுறா. இதுக்கப்புறம் அந்த பொம்பளைங்க என்னதானே அப்படியே ஆதர்சமா பாப்பாங்க. பொன்னி மில்ஸ்ல வேலை பார்க்குற பொம்பளைங்க, வெளியில வேலை செய்யற பொம்பளைங்க எல்லாரும் என்ன ரோல் மாடலா எடுத்துப்பாங்க.
ம்,
அப்படி எல்லா ஊர்லயும் எல்லா பொம்பளைங்களும் என் கண்ட்ரோல்ல வந்து சேர்ற ஒரு நாள்ல பொன்னியையும் சரி, பொன்னி மில்ஸையும் சரி ஒரே மிதி மிதிச்சு நசுக்கிடுவேன்.
அந்த வேலையை உங்களால பண்ண முடியுங்கிற நம்பிக்கையில தான் மேடம் நான் உங்க கூட இருக்கேன்.
கண்டிப்பா. சரி வா போலாம். பார்கவி வா.
ஆ ம்.
ஆ okay madam.
எம்மா எம்மா நில்லுமா, எங்க போற நீ?
ஆ, கொஞ்சம் மேல போகணும் சார்.
ஏமா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ரெண்டு நிமிஷம் அந்த பக்கம் போயிட்டு வரதுக்குள்ள நீ பாட்டுக்கு மேல வந்துட்ட.
என்ன மன்னிச்சிருங்க, கொஞ்சம் அவசரமா மாயா மேடத்தை பார்க்கணும்.
எது மாயா மேடத்தை பார்க்கணுமா? வேற வேணாம், ஏன் வேண்டாம். ஏமா முதல்ல கிளம்புமா.
அண்ணே, இது என் வாழ்க்கை பிரச்சனைன்னு.
ஏமா சும்மா உளறிட்டு இருக்காதம்மா, நான் தான் சொல்றேன்ல, முதல்ல கிளம்புமா.
அண்ணா அண்ணா நான் கொஞ்சம் பொறுமையா கேளுங்கண்ணா. மாயா மேடம் பண்ணி வைக்க போறேன் இந்த கல்யாணத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த மாப்பிள்ள ஒரு ஃப்ராடுண்ணா.
நான் அவனோட பொண்டாட்டி மாதிரி. இந்த குழந்தை அவனோட குழந்தை தான்ண்ணா. இந்த குழந்தைக்கு அவன் தான் அப்பா. எது தெரியாம மாயா மேடம் அந்த கல்யாணத்தை தலைமை தாங்கி நடத்த போறாங்க. கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கண்ணா. நான் அவங்க கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடுறேன்னா இந்த கல்யாணம் நடக்க கூடாதுண்ணா.
ஏம்மா நீ என்னம்மா ஏதோதோ உளறிட்டு இருக்க? ஏதேதோ பெரிய விஷயமெல்லாம் பேசிட்டு இருக்க நீ. பேசாம போமா கீழே.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, என் குழந்தை முகத்துக்காக பாருண்ணா. நான் ஒரு வாட்டி பேசிட்டு போயிடுறேண்ணா, இல்லைன்னா என் வாழ்க்கையே போயிடும்ண்ணா.
ஏன் வேலைக்கு வேட்டு வச்சிடாதம்மா, போமா முதல்ல கீழே. ஏம்மா சொல்றேன்லம்மா, போமா கீழே.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, பேசிட்டு போயிடுறேண்ணா.
ஏம்மா சொன்னா கேளுமா, பிரச்சனை பண்ணாத, போமா கீழே.
செக்யூரிட்டி, அங்க என்ன ப்ராப்ளம்?
மேடம் மேடம் யாரோ ஸ்டாஃபை பார்க்கணும்னு சொல்றாங்க மேடம். நான் பாத்துக்கிறேன் மேடம், நீங்க போங்க.
ம்.
Madam madam madam.
ஏம்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்காதம்மா, பேசாம போமா கீழே, கிளம்புமா, போமா, நிறைய வேலை இருக்கு எனக்கு.
ஸ்வேதா, இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ம் ஆ ஓகே தான் சந்துரு.
நார்மல் ஆயிட்டேல?
ம் கொஞ்ச நேரம் தான் அப்படி இருந்துச்சு. ஆனால் டேப்லெட் போட்டதும் சரியாயிடுச்சு.
ஓ, அப்ப நார்மலா? பேசாம அடுத்த கட்ட வேலையை பார்க்க வேண்டியதான். ம். ஸ்வேதா, என்னாச்சுடா கண்ணுக்கு?
கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு. குளிக்கும்போது ஏதோ பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏய், என்ன ஏதோ பட்டுருச்சுன்னு சாதாரணமாக சொல்ற, கிட்ட வா ஃபர்ஸ்ட். கண் எவ்வளோ சென்சிட்டிவான இடம் தெரியுமா? இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி தெரியுதுமா. நீ உட்காரு, நான் போய் ஐ ட்ராப்ஸ் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சந்துரு, விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன வேணாம், நீ ரொம்ப கேர்லெஸ்ஸாக பேசிட்டு இருக்க. நீ எதுவும் பேசாம அமைதியா உட்காரு, உட்காரு. எங்க காட்டு. அட அட அடா, என்ன அழகு! என் பொண்டாட்டி முகத்தை எப்ப பார்த்தாலும் வேற வேற மாதிரி அழகா தெரியறாளே. அதுவும் பக்கத்துல வச்சு பார்க்கறதுல வேற லெவல் சந்தோஷம்.
சந்துரு, நிஜமாவே எனக்கு ஐ ட்ராப்ஸ் தான் போட போறியா?
கண் இல்ல, ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும், அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
உள்ள வரலாமா?
இது ஏய் பிரியா, நீ எப்போ வந்த?
ஐயோ,
ம் ம்
ஆ, அது ஒன்றும் இல்லை, அண்ணி கண்ணில் ஏதோ பட்டுருச்சுன்னு சொன்னாங்க, அதான் ஐ ட்ராப்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் எதுவுமே கேட்கலையே, நீ காஃபி கேட்டியேன்னு கொண்டு வந்த.
ஆ
இந்தா குடி.
ம்
ம் அண்ணி, உங்களுக்கு காஃபி கொண்டு வருவா இல்லை கீழே வரீங்களான்னு பவுன் ஆண்டி கேட்டாங்க.
நான் ரெடி ஆகி கீழே வந்துடுறேன்.
ம் சரிங்க அண்ணி.
அம்மா, நீ ஸ்கூலுக்கு போலியா?
ஸ்டடி ஹாலிடே அண்ணி.
ஆ சரி, போய் படி.
ம் ம் ம்
ம் ம் ம்
ஐயோ, ஏய், உனக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? நேரம் காலம் இல்லாம ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. இப்ப பாரு, பிரியா பாத்துட்டு போறா. அவ சின்ன பொண்ணு இல்லையா, நம்மள பத்தி என்ன நினைப்பா?
ஏய், நான் என்னடி பண்ணேன்?
ஐயோ,
ஐ ட்ராப்ஸ் தானே போட வந்தேன்.
ஐ டிராப்ஸ் போடுற மூஞ்ச பாரு. அஞ்சு நிமிஷம் என் மூஞ்சியே பார்த்துட்டு ஐ டிராப்ஸ் போடுறாராம், ஐ டிராப்ஸ்.
ஆ, அது
ம்
சரி விடு விடு. சரி கண்ணை காட்டு, நான் ஐ ட்ராப்ஸ் போடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏய், நான் சீரியஸாக தாண்டி சொல்கிறேன், எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. வா உட்காரு, வா வா சொல்கிறேன்ல, உட்காரு, அப்படியே சாஞ்சுக்கோ.
ம்
ம்
ம் ம்
ஆ அப்படியே கண்ணை மூடிக்கோ. ம் சரி, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம்.
இவங்களுக்கு நம்ம ஒரு விளையாட்டு காட்டணுமே. ம் ஏப்ரல் ஃபுல்லுக்கு இந்த வருஷம் இவங்க தான். என்ன பண்ணலாம்?
பொன்னியம்மா, பொன்னியம்மா, பொன்னியம்மா,
யாருமா? யார் நீ?
பொன்னியம்மா எங்க?
என்ன வேணும்? உன் பிரச்சனை என்ன?
பொன்னியம்மா இல்லையா? பொன்னியம்மாவால தான் என் வாழ்க்கையை காப்பாத்த முடியும். பொன்னியம்மா தான் எனக்கு நியாயம் வாங்கி தர முடியும். பொன்னியம்மாவை வர சொல்லுங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன், பொன்னியம்மாவை வர சொல்லுங்க.
அப்-
என்ன என்னாச்சு?
அது
என்னம்மா என்ன ஆச்சு? கையில குழந்தையோட ஏன் வாசல்ல நிக்கிற? குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா? இல்ல உன் புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனையா? உதவி செய்யணுமா?
நான் மோசம் போயிட்டேன் பொன்னியம்மா. கல்யாணம் ஆகாமையே குழந்தை பெத்த அவளும் நானு.
அம்மா அப்பா இல்லாத அனாதைனா உங்களை தவிர வேற யாரும் என் வாழ்க்கையை காப்பாத்த முடியாது. நீங்களும் கைவிட்டீங்கன்னா நானும் என் குழந்தையும் சாகிறத தவிர வேற வழியே கிடையாதும்மா.
ஏ, என்ன நீ புத்தி இல்லாம பேசுற? கையில கை குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன வார்த்தை பேசணும்னு அறிவில்ல? இப்படியா அபசகுணமா பேசுறது? இங்க பாருமா, எப்பவுமே வார்த்தையில கவனமா இருக்கணும். இங்க வந்துட்டல, கண்ணை தொடச்சிட்டு நிதானமா என்ன விஷயம்னு பொண்ணுகிட்ட சொல்லு.
நான் ஒருத்தன் கூட பழகணும்மா, நான் அவனை நம்பி ஏமாந்துட்டேன்.
ஏமா இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கூடவா அறிவில்ல? ஆ, அவசரப்பட்டு காதலிக்கிறங்கிற பேர்ல எவனையோ பார்த்து இப்படி கையில குழந்தையோட வந்து நிக்கிற. பொண்ணுங்க நாம தான் எல்லை மீறாம கவனமா இருக்கணும்.
என்னம்மா இப்படியெல்லாம் பசங்க இருக்காங்க? அவனுங்க கண்ணுல கொள்ளிக்கட்டே தான் வைக்கணும். ச்சே!
நான் எங்க போவேன்? எனக்கு வேற வழி இல்லம்மா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
ஏய், இங்க பாரு, அவனை சும்மாலாம் விட முடியாது. நான் ஒரு வழி பண்றேன். இப்படி உன் வாழ்க்கையும் கெடுத்துட்டு கையில குழந்தையும் கொடுத்துட்டு இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக போயிருக்கானா? அப்படிலாம் யாரும் யாரையும் ஏமாத்திட்டுலாம் போயிட முடியாது. அந்த மாயா வேணும்னே இப்படி பண்றா. ச்சே, ஒரு பொண்ணா இருந்துகிட்டு ஏன் இப்படி பண்றானே தெரியல. ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு பொண்ணா இருந்துகிட்டு அவளால இதை கூடவா புரிஞ்சுக்க முடியாது? இத பாரு, அவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ராஸ்கல், அவனை ஒரு வழி பண்ற இரு. வா என் கூட. அண்ணி, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ போ.
பாத்துமா.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா.
ஒண்ணும் இல்ல, கவலைப்படாத, போய் நிறுத்திடலாம்.
அழாதம்மா, பயப்படாத, போயிடலாம்.
வணக்கம்மா. வாங்கம்மா. அம்மா, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால நம்பவே முடியலம்மா.
ஏன் கந்தசாமி இப்படிலாம் பேசுறீங்க? மனசார நம்புங்க. நேரம் கூடி வந்தா எல்லாம் சரியா அமையும்.
எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு தானா எப்படிமா நேரம் கூடி வரும்? உங்களை மாதிரி தெய்வங்க குறுக்க வந்தா மட்டும்தான் எங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்குமா.
உண்மைதாம்மா.
இனிமே இந்த சாமி அடிக்கடி உங்க வாழ்க்கையில நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்க போகுது.
சரி, போதும் போதும் கந்தசாமி. இப்படியே வாசலையே நிப்பாட்டி அனுப்பிடுவீங்களா இல்ல உள்ள போலாமா?
ஐயோ அம்மா, அப்படிலாம் இல்ல, உள்ள வாங்கம்மா.
ஐயோ உள்ள வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஆ, கந்தசாமி, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் உங்க மனசுக்கு திருப்தியா இருக்கா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? பூஜா மேடம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை போன் பண்ணி போன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேணுங்கிறதெல்லாம் அவங்களே பாத்துக்கிட்டாங்க.
சரி சரி சரி.
நம்ம மாயாமாக்கு எவ்வளவு பெரிய மனசு.
ஆ, சரியா சொன்னப்பா.
சாமியெல்லாம் இல்லையா, இவங்க தான் உண்மையான சாமி.
அந்த சாமியே நேர்ல வந்த மாதிரி இருக்குப்பா. அம்மா தயவால எப்படியோ என் பொண்ணுக்கு நல்ல வரன் அமைஞ்சு போச்சு.
போங்க போங்க.
மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. வாங்க வாங்க.
மா, எத்தனை மணிக்கு முகூர்த்தம்?
ஒன்பதரை டு பத்தரைம்மா.
அண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன்.
சரிம்மா.
பக்கத்துல வந்துட்டோம்ல?
ஆ, வந்துட்டோம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
கல்யாண வீடு முழுக்க உங்களை பத்தி தாம்மா பேசிட்டு இருக்காங்க.
வேற வேற இடத்துல வேலை செஞ்சாலும் எல்லாரையுமே உங்க ஆளுங்க மாதிரி மதிக்கிறீங்கம்மா.
அப்படியெல்லாம் ஏமா பிரிச்சு பேசுறீங்க? மொத்தத்துல நம்ம எல்லாரும் மனுஷங்க, அவ்வளவுதானே?
இனிமே தொழிலாளிங்க வீட்ல என்ன விசேஷனாலும் மாயா மேடம் கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா உதவி கிடைக்கும்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ.
ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம்
வாங்க மேடம்.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அறிவினை மிகுப்பவனே போற்றி, ஓம்
நீங்க கல்யாண மாப்பிள, நீங்க தான் இன்னைக்கு ஹீரோ. எழுந்திருக்க கூடாதுப்பா.
நீங்க இல்லாம இந்த கல்யாணமே நடந்திருக்காது மேடம்.
அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஓம் ஆனை முகத்தோனே போற்றி,
ரொம்ப நன்றி மேடம்.
வாழ்க்கை முழுக்க நாங்க உழைச்சிருந்தா கூட இந்த மாதிரி செலவு பண்ணி கல்யாணம்
ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி,
ம்,
பண்ணியிருக்க முடியாது மேடம்.
ஓம் ஆனந்த உருவே போற்றி, ஓம் பகவான் தந்த நிதியே போற்றி, ஓம் இடரைக் களைபவனே போற்றி,
பணம்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லம்மா. ஒரு தொழிலாளியோட குடும்பம் சந்தோஷப்படும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
ஓம் ஈசன் மகனே போற்றி, ஓம் ஈகை உருவே போற்றி, ஓம் உண்மை வடிவே போற்றி, ஓம் ஊழின் கழுத்தே போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி.
He do nothing. மறந்துட்டோமே, என்ன செய்யலாம்? Super. He do not nothing.
ஏ ஸ்வேதா, இன்னைக்கு ரிவ்யூ மீட்டிங் தான் ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சிடும். ஆ, ஒரு ரெண்டு மூணு மெயில் சென்ட் பண்ணணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன், சரியா?
ம்,
நான் வந்ததுக்கப்புறம் எங்கேயாவது வெளியே போகலாம், ஓகே?
லஞ்சுக்கு வந்துருவியா சந்துரு?
ஆ, கண்டிப்பாக வந்துடுவேன். உனக்கு ஐ ட்ராப்ஸ் போட்டிருக்கேன், சரியா? அதனால் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
ஃபோனை மாற்றி வச்சிட்டோம். இப்போல்லாம் டைட்டானிக் லவ் கூட ஃபோனை பிரித்து வச்சா பிச்சுக்குது. இவங்க லவ் எப்படின்னு பார்ப்போம். ம்.
Bye Shweta.
Bye.
He do not nothing when he mom told her to.
Priya, ஒழுங்கா உட்காந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும், சரியா? நான் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் மொபைலில் உட்காந்து கேம் விளையாடிக்கிட்டு இருந்தேன், பிச்சு போடுவேன் பிச்சு.
அண்ணா, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேனா? ஆனுவல் எக்ஸாம் சமயத்துல யாராவது கேம் விளையாடுவாங்களா?
ஆ ம், குட் கேர்ள். சரி, நான் வரேன்.
ம், போங்க சார், போங்க.
ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஹலோ.
ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரனே போற்றி.